துணை தினம் தொழுதிலன் முனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை இணை ஊரப்பணிந்திலன் ஒரு தவம் இளம் உனது அருள் மாறா துணை தினம் தொழுதிலன் முனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை இணை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இளம் உனது அருள் மாறா உளத்துடன் பினன் உரைவிட அருகிலன் விரு பொன் சிகரமும் பலம் வருகிறான் உளத்துழன் பின்னர் விடம்பருகில விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறான் உவப்போடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே உளத்துழன் பின்னர் உரை விடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்போடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே கனைத்தழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கனைத்தழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கனைத்தழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கலக்குறும் செயல் மொழி வர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கலக்குறும் செயல் மொழி வர அழி உரு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகெனில் வருவாயே கலக்குறும் செயல் மொழி வர அழி உரு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொல விழுக்குடைந்து மயுகுதசை கழுகுண வினைத்தலம் தனில் அலகைகள் புதிகொல விழுக்குடைந்து மயுகு தசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் முறிவேலா பிணைத்தலம் தனில் நலகைகள் புதி கொள விழு குடைந்து மயூதசை கழுகுண பிரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் மிகுத்த பண்பயில் புயில் மொழி அழகிய குங்கும முலை முகடுழுனரை மிகுத்த பண்பயில் புயல் மொழி அழகிய கொடி குங்கும முலை முகடுழுனரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே மிகுத்த பண்பயின் குயில் மொழி அழகிய குங்கும மூலை முகழு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சோரிந்தளர் போதி எவின்வரு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடுபூனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சோரிந்தளர் போதி அவிண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் மகிழ்வோனே தினம் தினம் சதுர்மாறை முனி முறை ஓடு போனறு சோதிந்தலர் பொதிய விண் சினத்தை நிந்தனை செய்யும் முனி வரதொழ மகிழ்வோனே தனத்த நந்தன என வரிகளின் அன்போடு பருகுயர் பொழுதிகள் தனத்த நந்தன என வரிகளின் அறைத விட்ட அன்போடு திகழ் பொழுதிகள் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே தனத்தனந்தன என விட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகள் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே